நபியே உமை பார்க்க ஆவல் என்னுள்ளே, அதற்கான தகுதிகள் எதுவுமே இல்லை. நபியே உமை பார்க்க ஆவல் என்னுள்ளே, அதற்கான தகுதிகள் எதுவுமே இல்லை. என் செய்ய பெருமானே அழுகின்றேன் நானே, என் செய்ய பெருமானே அழுகின்றேன் நானே, திருக்காட்சி தந்தருள்வீர் நபியே என் தேனே. நபியே உமை பார்க்க ஆவல் என்னுள்ளே, அதற்கான தகுதிகள் எதுவுமே இல்லை. உந்தன் பிரிவாலே மரக்கட்டை அழுக, அதை விட கீழானேன் என உள்ளம் முருக. உந்தன் பிரிவாலே மரக்கட்டை அழுக, அதை விட கீழானேன் என உள்ளம் முருக. மேகங்கள் நிழல் தந்து உம்மையே காக்க, மேகங்கள் நிழல் தந்து உம்மையே காக்க, எதை நானும் செய்தேனோ உம்மோகம் பார்க்க. நபியே உமை பார்க்க ஆவல் என்னுள்ளே, அதற்கான தகுதிகள் எதுவுமே இல்லை. விரலாலே சாடை இரண்டாச்சு நிலவு, உமை பார்த்தால் குறையும் பாவத்தின் அளவு. விரலாலே சாடை இரண்டாச்சு நிலவு, உமை பார்த்தால் குறையும் பாவத்தின் அளவு. பயகம்பர் வதனம் தினமும் என் கனவு, பயகம்பர் வதனம் தினமும் என் கனவு, ஈமானை கூட்ட வேறேது உணவு. நபியே உமை பார்க்க ஆவல் என்னுள்ளே, அதற்கான தகுதிகள் எதுவுமே இல்லை. கபருக்குள் என்னை வைக்க உம்மோகம் காட்டி, யாரிவர் எனக்கே பார்பயங்கர மூட்டி. கபருக்குள் என்னை வைக்க உம்மோகம் காட்டி, யாரிவர் எனக்கே பார்பயங்கர மூட்டி. கண்டுள்ள நபிநாதர் இவர்தானே என்று, கண்டுள்ள நபிநாதர் இவர்தானே என்று, சொல்ல நும் முகம் காட்டும் கருணையா என்று. நபியே உமை பார்க்க ஆவல் என்னுள்ளே, அதற்கான தகுதிகள் எதுவுமே இல்லை. மக்காது மக்கா நகர் ஏகனும், உம் கால்பட்ட மண்ணில் முகமாகனும்.
மக்காது மக்கா நகர் ஏகனும், உம் கால்பட்ட மண்ணில் முகம்மாகனும். மதினத்து மண் வந்து கை கட்டியே, மதினத்து மண் வந்து கை கட்டியே, ரௌதா நிற்க ஆகும் ஈமான் கெட்டியே. நபியே உமை பார்க்க ஆவல் என்னுள்ளே, அதற்கான தகுதிகள் எதுவுமே இல்லை. இறுதியாய் வந்திட்ட இறையோனின் தூதே, அழைக்கின்றேன் உமை எம்மை துயர் சூழும் போதே. இறுதியாய் வந்திட்ட இறையோனின் தூதே, அழைக்கின்றேன் உமை எம்மை துயர் சூழும் போதே. நரகத்தின் துயர் கூட உம் சொல்லால் மாறும், நரகத்தின் துயர் கூட உம் சொல்லால் மாறும். அதன் முன்பு உலகென்ன எம் மோகம் தீரும், அதன் முன்பு உலகென்ன எம் துயர் தீரும். நபியே உமை பார்க்க ஆவல் என்னுள்ளே, அதற்கான தகுதிகள் எதுவுமே இல்லை. உம்மத்தி உம்மத்தி என எம்மை அணைத்து, மறுமையில் இருப்பீரோ அடியேனை நினைத்து. உம்மத்தி உம்மத்தி என எம்மை அணைத்து, மறுமையில் இருப்பீரோ அடியேனை நினைத்து. ஃபிர்தௌஸில் தாகாவே உம்மோடு இருக்க, ஃபிர்தௌஸில் தாகாவே உம்மோடு இருக்க, மன்றாடுவீர் இந்த பூமீது சிறக்க. நபியே உமை பார்க்க ஆவல் என்னுள்ளே, அதற்கான தகுதிகள் எதுவுமே இல்லை. கிடைக்குமோ உமை காணும் பொன்னான பொழுது, கண்ணெல்லாம் ஆராய்ச்சு அதை எண்ணி அழுது. கிடைக்குமோ உமை காணும் பொன்னான பொழுது, கண்ணெல்லாம் ஆராய்ச்சு அதை எண்ணி அழுது. ஆயை மாநகர் வாழும் ashikur rahman, ஆயை மாநகர் வாழும் ashikur rahman, முகம் காண அருள் தாரும் நபிகளர் பெருமான். நபியே உமை பார்க்க ஆவல் என்னுள்ளே, அதற்கான தகுதிகள் எதுவுமே இல்லை. நபியே உமை பார்க்க ஆவல் என்னுள்ளே, அதற்கான தகுதிகள் எதுவுமே இல்லை. என் செய்ய பெருமானே அழுகின்றேன் நானே, என் செய்ய பெருமானே அழுகின்றேன் நானே, திருக்காட்சி தந்தருள்வீர் நபியே என் தேனே. நபியே உமை பார்க்க ஆவல் என்னுள்ளே, அதற்கான தகுதிகள் எதுவுமே இல்லை, ஆவல் என்னுள்ளே. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين يا محمد. اللهم صل وسلم وبارك عليه. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.